வணக்கம் மாணவர்களே, இன்று பதினோராம் வகுப்பு வேதியியல் அலகு பதிமூணு ஹைட்ரோ கார்பன், இதில் உள்ள IUPAC முறையில் பேரிடுக முப்பத்தி ஓராவது வினா பார்க்க போகிறோம். இதுக்கு முத என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, முன்னோட்டு ப்ளஸ்ஸு மூல வார்த்தை ப்ளஸ்ஸு பின்னோட்டு, இந்த முறையில் தான் IUPAC பேரிடுவோம். இதோட வடிவத்தை தெரிஞ்சுக்கிடணும். IUPAC பேரிடுதோம்னா அதோட வடிவம். இப்போ முன்னோட்டுனா methyl, ethyl, chloro, chloro, fluoro இதெல்லாம் வந்தால் முன்னோட்டாக வரும். மூல வார்த்தைன்னா ஒரு கார்பன் இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? மீத் மெத்துங்கணும். டூ கார்பன் இருந்தால் எத்து, மூன்று கார்பன் இருந்தால் ப்ரோப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இங்கே பின்னோட்டுங்கிறது ரெண்டு விதப்படும். ஒற்றை பிணைப்பு இருந்தால் ஏன், இரட்டை பிணைப்பு இருந்தால் ஈன், மூன்று பிணைப்பு இருந்தால் கார்பன் கார்பனுக்கு இடையில மூன்று பிணைப்பு இருந்தால் அதை என்ன சொல்லணும்? ஐயின் முடிக்கணும். சரியா? அதே மாதிரி வினைசியல் தொகுதி இருந்தா அந்த ஐயின் முடிக்கணும்ல, ஈ எடுத்துட்டு என்ன சேர்க்கணும்? ஓக்கை சேர்ந்தா ஓஎல் சேர்க்கணும். சரியா? ஆல்டிஹைடு இருந்தால் ஏஎல் சேர்க்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும் முன்னக்கூட்டியே. சரியா? IUPAC பேரிடுறதுக்கு முன்னாடியே இதை தெரிஞ்சுக்கிடணும். சரியா? இப்போ இந்த வடிவம் கொடுத்துருக்காங்க, இதுக்கு IUPAC முறையில் பேரிட சொல்லுதாங்க. இந்த வடிவத்தை பாருங்க. முதல் எத்தனை கார்பன் இருக்குங்கிறது என்னங்க. இந்த கார்பனுக்கு நம்பர் இடணும். நம்பர் இடதுக்கு முன்னாடி இங்க மூன்று பிணைப்பு இருக்கு, இங்க இரட்டை பிணைப்பு இருக்கு, நடுவுல பாருங்க இரட்டை பிணைப்பு இருக்கு. சரியா? இப்போ இரட்டை பிணைப்புக்கு தான் குறைவான நம்பர் வருதாப்புல கார்பனுக்கு நம்ம நம்பர் இடணும். நம்பர்னா கார்பனுக்கு இங்க ஒண்ணுனா இங்க ரெண்டு வருது. குறைவான நம்பர் வருதா? இரட்டை பிணைப்பு உள்ள கார்பனுக்கு குறைவான நம்பர் வருது. இந்த சைட்ல இருந்து வந்தோம்னா இதுக்கு நம்பர் அதிகமாயிரும். அதனால குறைவாக நம்பர் வருதாப்புல நம்பர் இடணும். அப்ப கார்பன் நம்பர் நம்பருங்க மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. மொத்தம் எட்டு கார்பன் இருக்கு. எட்டு கார்பன் இருந்தா அதோட மூல வார்த்தை என்ன? முன்னோட்டு இல்லை, மூல வார்த்தை மட்டும்தான் இருக்கு. மூல வார்த்தை என்ன அப்படிங்கிறது எழுதுங்க. மூல வார்த்தை என்ன வரும்? ஆக்டா. எட்டு இருந்தா என்ன வரும்? ஆக்டா. சரியா? அதே மாதிரி ரெண்டாவது இடத்துலையும் நாலாவது இடத்துலையும் இரட்டை பிணைப்பு வருது. ரெண்டாவது கார்பன், நாலாவது கார்பன். சரியா? இங்க ரெண்டு மூணுல வருது, நம்ம ரெண்டை தான் எடுக்கணும். சரியா? இங்க நாலு அஞ்சுல இரட்டை பிணைப்பு இருக்கு, நாலை தான் நம்ம எடுக்கணும். குறைவான நம்பரை தான் எடுக்கணும். அப்போனா ரெண்டு கமா நாலு, அதாவது வார்த்தைக்கும் எண்ணுக்கு இடையில என்ன போட்டணும்? டேஷ் போட்டணும், கைப்பெண் போட்டுடணும். அப்போ ஆக்டா டூ கமா நாலு. சரியா? ரெண்டு கமா நாலு. எத்தனை இரட்டை பிணைப்பு இருக்கு? ரெண்டு இரட்டை பிணைப்பு இருக்கிறதுனால டையின் போட்டுருவோம். சரியா? இரட்டை பிணைப்பு இருந்தால் எப்படி முடிக்கணும்? ஈன் முடிக்கணும். சரியா? ஈன்.
சரியா? அப்புறம் ஆக்டா டையின். ஆறாவது இடத்துல பாருங்க, மூன்று பிணைப்பு வருது, அதையும் நம்ம சொல்லணும். அப்போனா மூன்று இருந்துச்சு, ஆறாவது இடத்துல வர்றதுனால ஆறு போட்டுக்கிட்டு இடையில என்ன போட்டணும், அதாவது ஐயின் முடிக்கணும். மூன்று பிணைப்பு இருந்தா ஐயின் முடிக்கணும். அப்போனா ஆக்டா ரெண்டு கமா நாலு டையின். சரியா? எப்போதுமே வார்த்தைக்கும் நம்பருக்கு இடையில என்ன போட்டுறணும், கைப்பன் போட்டுறணும். சரியா? அடுத்து பாருங்க, அடுத்த காம்பவுண்டு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல வினை செயல் தொகுதி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று பிணைப்பு உள்ளதுதான் என்னது, வினை செயல் தொகுதி. சரியா? அந்த கார்பனுக்கு தான் குறைவான நம்பர் வருதாப்புல நம்ம நம்பர் இடணும். அப்போனா இங்க இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த கார்பனை நம்ம இந்த கார்பன் ரெண்டு கார்பன் இருக்கா, அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம், இப்படி எழுதிக்கலாம். சிஹெச் த்ரீ சிஹெச் டூ. சரியா? இங்க அஞ்சு போட்டிருக்கோமா, இதுல ஆறு, இது ஏழு, மொத்தம் ஏழு கார்பன். அதாவது நீளமான சங்கிலி தொடரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்படி வந்தோம்னா ஆறு தான் வரும். இப்படி போனாதான் என்ன ஆகும், ஏழு வரும். அப்ப ஏழு வருதாப்புல நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். சரியா? இப்போ எந்தெந்த முன்னோட்டுன்னு சொல்றோம்ல, இந்த முன்னோட்டுங்கிறது எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. எதெல்லாம் முன்னோட்டுன்னு பாருங்க. நான் ரவுண்ட் பண்ணுதேன். இந்த மெத்தில் முன்னோட்டு, இதுவும் முன்னோட்டு. அதாவது இது வந்து என்னது, நம்ம நம்பர் இட்டோம்ல அந்த கார்பன்ல இல்லை. சரியா? இப்போ நாலு இருக்குன்னா நாலாவது கார்பன்னா ஒரு ஹைட்ரஜனுக்கு பதிலாக தான் மெத்தில் குரூப் வந்திருக்கு. அப்போனா இதை கிளைன்னு சொல்லலாம். இந்த கிளை எந்தெந்த இடத்துல இருக்குன்னா நாலாவது இடம், ஐந்தாவது இடம் இல்ல ரெண்டு இருக்கு, ஐந்தாவது இடத்துல ரெண்டு இருக்கு. சரியா? இப்போ இதோட பேரை நம்ம சொல்லணும். சரியா? சரி, அடுத்து பாருங்க, எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நம்ம நோட் பண்ணிட்டோம், அதை சொல்லணும்ல. இப்போ நாலாவது அஞ்சாவது இடத்துல ரெண்டு இருக்கு. அப்புறம் நாலு கமா, சரியா, நாலு கமா அஞ்சுல ரெண்டு இடத்துல இருக்கு, அஞ்சு. சரியா? ஏழு கார்பன் இருந்தா கெப்டேன். எப்படி சொல்லணும், கெப்டேன், கெப்டேன். ஓகேவா? அஞ்சு இருந்தா கெக்ஸ், ஆறு இருந்தா கெக்ஸு, ஏழு இருந்தா கெப்டு. சரியா? அப்புறம் கெப் கெப்டுன்னு போட்டுக்கோங்க. ஆனா டபுள் பாண்ட் இருக்கிறதுனால எப்படி முடிக்கலாம், டபுள் ட்ரிபிள் பாண்டு எத்தனாவது இடத்துல இருக்குன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கு. நல்லா பாருங்க, கார்பன் ரெண்டாவது இடத்துல டபுள் பாண்ட் இருக்கனால எப்படி முடிக்கணும். சரியா? இந்த நாலு அஞ்சு அஞ்சாவது இடத்துல மெத்தில் குரூப் இருக்கிறதுனால அதை என்ன சொல்லணும், ட்ரை மெத்தில். சரியா? ட்ரைன்னு சொல்லிக்கணும். மூணு தடவை மெத்தில் குரூப் வந்திருக்கிறதுனால ட்ரை என்ன சொல்லணும், மெத்தில். அப்போனா முன்னோட்டை நம்ம முடிச்சிட்டோம். மூல வார்த்தை அப்படிங்கிறது ஏழு கார்பன் இருந்தால் கெப்டு. சரியா? கெப்டு. அடுத்து ரெண்டாவது இடத்துல என்ன இருக்கு, மூன்று பிணைப்பு இருந்தா அதை ரெண்டுன்னு போட்டுக்கிட்டு என்ன செய்யணும், ஐன்னு போட்டணும். சரியா? இதான் என்னது, IUPAC பேர். ரெண்டாவது காம்பவுண்டோட IUPAC பேர். சரியா? அடுத்து பாருங்க, மூணாவது காம்பவுண்ட்.
இப்படி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுதிக்கணும்னா, இந்த கார்பன்ல ரெண்டு மெத்தில் குரூப்பு இணைஞ்சிருக்குங்கிறத என்ன செய்யணும், கரெக்டாக எடுத்து எழுதிடணும். அதே மாதிரி இந்த கார்பன்ல ரெண்டு மெத்தில் குரூப்பு இணைஞ்சிருக்கு, அதை எழுதணும். இப்போ ரெண்டுக்கும் இடையில, அதாவது இந்த காம்பவுண்ட்ல மூணு கார்பன் எடுத்து மூன்று பிணைப்பு இருக்கு. இந்த பக்கம் இருந்து வந்தா மூன்று கார்பன் எடுத்து மூன்று பிணைப்பு இருக்கு. அதே மாதிரி இது ரெண்டாவது கார்பன்ல மெத்தில் குரூப்பு இருக்கு, இதுவும் ரெண்டாவது கார்பன்ல மெத்தில் குரூப்பு இருக்கு. அதாவது கிளை வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதனால எந்த பக்கம் இருந்தனாலும் நம்ம நம்பர் இடலாம். சரியா? மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் ஆறு கார்பனு. ரெண்டாவது இடத்துல மெத்தில், மூணாவது அஞ்சாவது இடத்துல மெத்தில் குரூப் இருக்கு. அப்போனா ரெண்டு கமா ஐந்து டைமெத்தில். சரியா? டை போட்டுடலாம். டைனா ரெண்டுன்னு அர்த்தம். டை ரெண்டு மெத்தில். சரியா? மே இத்தில். சரியா? இப்போ முன்னோட்டம் முடிச்சிட்டோம். மூல வார்த்தையை பார்க்கணும். ஆறு கார்பன் இருந்தா என்னது? கெக்ஸு. சரியா? கெக்ஸு. சரியா? ஆறு கார்பன் இருந்தா கெக்ஸு. எந்த இடத்துல நீங்க ட்ரிபிள் பாண்ட் இருக்குன்னு பாருங்க, மூணாவது இடத்துல இருக்கு. சரியா? அப்புறம் ஐன்னு முடிக்கணும். அப்புறம் கெக்ஸைன் முடிச்சிடலாமா? கெக்ஸைன் கெக்ஸைன் முடிச்சா எந்த இடத்துல மூணாவது ட்ரிபிள் பாண்ட் வருது? மூணாவது இடத்துல வருதுனால மூணு கெக்ஸைன் சொல்லிடலாம். இல்லைன்னா இந்த இடத்துல நீங்க ஊடால என்ன போடணும்? மூணு போடணும். சரியா? ஐயன் முடிக்கிற இடத்துல என்ன செய்யணும்? மூணு போடணும். இல்லைன்னா முன்னாடியே என்ன செய்யலாம்? மூணு போடலாம். அப்படின்னா ரெண்டு கமா அஞ்சு டைமெத்தில் த்ரீ கெக்ஸைன். சரியா? அடுத்து பாருங்க, எத்தில் ஐசோப்ரோபைல் அசிட்டிலின் கொடுத்துருக்காங்க. சரியா? அசிட்டிலின் முடியுது. அசிட்டினோட மூலக்கூறு ஃபார்முலா என்னன்னா C double bond H triple bond இருக்கும். கார்பன் கார்பனுக்கு இடையில என்ன இருக்கும்? ட்ரிபிள் பாண்ட் இருக்கும். ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு எத்தில் குரூப்பை போடுங்க. எத்தில்னா என்னது? C H three C H two C H three. சரியா? அடுத்து ஒரு ஹைட்ரஜனை இதில் உள்ள ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு என்ன போடணும்னா ஐசோப்ரோபைல் போடணும். ஐசோப்ரோபைல்னா ஒரு கார்பனில், சரியா, ரெண்டு மெத்தில் குரூப்பு இணைஞ்சிருக்கும். அதான் என்னது? ஐசோப்ரோபைல். சரியா? இப்போ இங்கே ஹைட்ரஜன் நிரப்புங்க, என்ன வரும்? இதுதான் ஐசோப்ரோபைல். இப்போ கார்பனுக்கு நம்பர் இட்டா நம்ம என்ன செய்யலாம்? அதுக்கு IUPAC பேரையும் நம்ம எழுதலாம். அப்புறம் இது என்ன பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது காமன் நேம், பொது பேர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு IUPAC பேரும் நம்ம எழுதலாம். அப்படின்னா இங்கேருந்து தான் இங்கே தான் என்ன இருக்குது? கிளை இருக்குது. கிளைக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரியா? இப்போ இதோட பேரும் நம்ம சொல்லலாம். ரெண்டாவது இடத்துல மெத்தில் இருக்கனால டூ மெத்தில்.
சரியா? ரெண்டாவது இடத்துல மெத்தில் இருக்கனால என்னது? டூ மெத்தில். சரியா? மூணாவது இடத்துல என்ன இருக்கு? ட்ரிபிள் பாண்ட் இருந்தால் ஐன்னு முடிக்கணும். சரியா? மூணாவது இடத்துல இருக்கனால மொத்தம் ஆறு கார்பன் இருக்கிறதுனால மூ கெக்ஸ் சொல்லுவோம். சரியா? மூணாவது இடத்துல ட்ரிபிள் பாண்ட் இருக்கனால ஒய்என்இ ஐஎன் முடிச்சிருவோம். சரியா? டூ மெத்தில் கெக்சைன். சரியா? இது தமிழ்லையும் நம்ம எழுதிடலாம். சரியா? சரி, அடுத்து பாருங்க, ட்ரிபிள் பாண்ட் இருக்கு. இந்த ட்ரிபிள் பாண்ட் இருந்தாலே ரெண்டுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸ்ல இருக்கனால எந்த பக்கம் இருந்தனாலும் என்ன செய்யலாம்? நம்பரு இடலாம். மொத்தம் எத்தனை கார்பன் இருக்குன்னு பாருங்க, ஆறு கார்பன் இருக்கு. ஆறு கார்பன் இருந்தா எனது கெக்ஸு. சரியா? கெக்ஸா வச்சிடலாமா? கெக்ஸா. எந்தெந்த இடத்துல டபுள் பாண்ட் இருக்குங்க, ட்ரிபிள் பாண்ட் இருக்குன்னு பாருங்க. ஒன்று மூணு அஞ்சு. அப்படின்னா ஒன்று கமா மூணு கமா அஞ்சு. சரியா? வேர்டுக்கும் வார்த்தைக்கும் நம்பருக்கு இடையில என்ன வந்துடணும்? கைப்பன் வந்துடணும். சரியா? இப்போ எத்தனை மூணு தடவை டபுள் பாண்ட் வர்றதுனால அது என்ன சொல்லலாம்? ட்ரைன்னு சொல்லலாம். முடிக்கையில டபுள் பாண்ட் வந்தால் ஐன்னு முடிக்கணும். சரியா?